Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர் K. Moses Mariappan, Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் திருச்சபையிலும் தொலைக்காட்சியிலும் உங்கள் யாவரையும் வாழ்த்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊழியமானது முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு செய்யப்படுகிறது. அரசு அங்கீகாரத்திலே மதுரை பகுதியை தலைமையிடமாக கொண்டு. ஆகையினாலே நீங்கள் அறிந்திருக்கிற இந்த ஊழியத்தை குறித்து மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்து வைக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். எப்படியா தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, ஒன்றுக்கு மூணு தொலைக்காட்சி வருது பாருங்கள். இல்லைனா Salvation of India Ministry என்கிறதான யூடியூப் சேனலை விசிட் பண்ண உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கீழே நம்பர் போடுறாங்க, தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் ஒரே நம்பர் தான், காணிக்கைக்கும் ஒரே நம்பர் தான், தொடர்பு கொள்வதற்கும் ஒரே நம்பர் தான். இந்த ஊழியத்திற்கு வேறு எந்த இடத்திலும் கிளை நிறுவனங்களோ கிளை ஸ்தாபனங்களும் கிடையாது. மதுரையை மட்டுமே தலைமையிடமாக கொண்டு நம்முடைய பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கிறாங்க, சபை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டபோது எனக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு தாட்டை கொடுத்தார். வருஷங்கள் போகிறது, நாட்கள் போகிறது, கிறிஸ்தவம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத திரும்ப பார்க்க சொன்னார். கிறிஸ்தவம் எப்படி வளர்ந்திருக்கிறது, சபை எப்படி வளர்ந்திருக்கிறது, ஆதி சபைகளுக்கும் இன்னைக்கு இருக்கிற சபைகளுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன, எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்க சொன்னார். உண்மையாக இதை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளவு குறைவுகள் நம்மிடத்துல இருக்கா அப்படின்னு. இன்க்ளூடிங் மோசஸ் மாரியப்பன் சர்ச்சையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் உட்காந்துருக்கிறீங்களா, உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாருக்கிட்டையுமே எல்லாருக்கிட்டையுமே இந்த குறை இருக்குது. சரி, குறை இருக்குன்னு தெரியுது, பைபிளை கூட வாசிக்கிறோம். நம்ம அதற்காக எதையாவது ஒன்றை செய்கிறோமா? அதைத்தான் இன்னைக்கு அன்றைக்கு செய்தவர்கள் என்ன செய்தார்கள், எப்படி இருந்தார்கள் என்பதை கொஞ்சம் காமிச்சு கொடுத்து அப்படியே ஜெபிக்க போகிறேன். இருக்கிற இடங்களிலே தலைகளை தாழ்த்துவோமா? ஹல்லேலூயா. ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும், ஜெபத்திலே தாரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காண செய்யும்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் நான்காவது அதிகாரம் எனக்கு ரொம்ப இந்த பகுதிக்கு, இந்த செய்திக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. அதில் இன்னைக்கு குறிப்பாக எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப டச்சிங்கான வேர்டெல்லாம் இதில் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே நாம் கடந்து போவதற்கு முன்னதாக அடிப்படை வசனமாக பத்தொன்பதாவது இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் நான்காவது அதிகாரம் பத்தொன்பது இருபதை வாசிக்க கேட்போம்.
பேதுருவும் யோவானும்
பேதுருவும் யோவானும்
அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும்
தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும்
உங்களுக்கு செவி கொடுக்கிறது
உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமா இருக்குமா?
தேவனுக்கு முன்பாக நியாயமாயிருக்குமோ?
அவர்கள்னா அந்த அவர்கள் யாரு? இந்த பேதுருவையும் யோவானையும் பயமுறுத்தினவர்கள். அப்படித்தானே?
ஆமா, அல்லேலூயா.
அல்லேலூயா. முன்னாடி நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அதில் ஒரு அஞ்சாவது வசனத்தை கொஞ்சம் வாசிங்களேன், நல்லா இருக்கும் பாருங்க. அஞ்சாவது வசனத்தை கொஞ்சம் வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க. அது மறுநாளிலே
மறுநாளிலே ஜனங்களுடைய அதிகாரிகளும் மூப்பரும் வேதபாரகரும் பிரதான ஆசாரியனாகிய அன்னாவும் காய்பாவும் யோவானும் அலெக்சாந்தரும் பிரதான ஆசாரியருடைய குடும்பத்தார் யாவரும் எருசலேமிலே கூட்டம் கூடி அவர்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள்.
ஜனங்களுடைய அதிகாரிகளும் மூப்பரும் வேத பாரகரும் பிரதான ஆசாரியராகிய அன்னாவும் காய்பாவும் ம் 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 யாவரும் கூட்டங்கூடி நிறுத்தி, எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டு ஒரு விசாரணை போகுது. அந்த விசாரணையை பார்த்துட்டு அங்க சுத்தமாக்கப்பட்டவனும் நிற்கிறான், சாட்சிக்குரிய ஒரு மனுஷனும். அதனால அவங்களால என்ன செய்ய முடியல, ஒன்றும் செய்ய முடியல. ஆனாலும் ஒரு பயமாவது, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, சும்மா பக்கத்தில் போய் வண்டியை உரு உருன்னு காட்டிட்டு வா, பயமெடுத்திட்டு வா, இடிச்சிடாத, கேஸ் வந்துடும். அல்லேலூயா. இப்போ கூட ஒரு நண்பர் சொன்னார், கேஸ் போட்டுருவான்னு.
அல்லேலூயா.
இடிச்சிடாத கேஸ் வந்துடும், இல்லை சும்மா பயப்படுற மாதிரி அப்படி உரசுற மாதிரி போ, ஆனால் என்ன செய்யாத, உரசாத அப்படின்ன மாதிரி உரசுனாங்க. அப்போ தான் அந்த மிரட்டலுக்கு பயப்படாமல் ஒரு தைரியமான வார்த்தை ஊழியக்காரர் சொன்னார். இன்னைக்கு உண்மையாகவே நிறைய சபைகளில் பார்த்தா ஊழியக்காரங்களுக்கு தைரியமே கிடையாது. உண்மையை சொல்லுவாங்க, ஊழியக்காரங்களுக்கு தைரியமே கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட கீழே இருக்கிற அடிப்படையில் இருக்கிற மக்கள் தான், விசுவாசி குடும்பம் தான் ஓடுது. ஊழியக்காரர் என்ன செய்கிறாரு? நம்ம வந்து யா நம்ம வந்து யா நம்ம வந்துனா எப்படி? நீங்கள் என்ன ராஜ பரப்பு விசுவாசி மட்டும் பாவப்பட்டாளா? அப்படியாயா? ம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல பதில் சொல்கிறதுக்கு. இப்போ வாசிங்களேன் பத்தொன்பதாவது வசனத்தை புரியும். ம் திரும்ப பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க.
பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
யோவானும் எவர்களுக்கு மிரட்டினவர்களுக்கு பிரதித்தனமாக
தேவனுக்கு செவி கொடுக்கதை பார்க்கிலும்
தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமா என்று என்று நீங்களே நிதானித்து பாருங்கள்.
உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமோ நியாயமாய் இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள்.
ஆ, அடுத்த வசனம் ரொம்ப அழகு.
நாங்கள் கண்டவைகளையும்
நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாது என்றார்கள்.
கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்றார்கள்.
இன்னைக்கு சர்ச்சுக்குள்ள ஒவ்வொரு சர்ச்சு வருஷத்துல கணக்கெடுத்து பார்க்கணும். போன வருஷம் ஐநூறு மெம்பர் இருந்தாங்க, இந்த வருஷம் எத்தனை மெம்பர் இருக்காங்கன்னு. சில சபையில் பார்த்தா போய்கிட்டு தான் இருக்கு குறைஞ்சு, ஆனால் மெம்பர் என்ன செய்யல, கூடலை. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் நான் எப்படியா வெளியில சொல்லாம இருக்க முடியும்? இன்னைக்கு சபை என்ன செய்யுது தெரியுமா? தனக்காகவே இயங்க தொடங்கி விட்டது. விசுவாசிகளும் எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? தனக்காகவே ஆசீர்வாதத்திற்கு வாழ ஆரம்பித்து விட்டார்கள். அதனாலதான் கிறிஸ்தவத்திற்குள்ள மற்ற மனுஷனுக்கு பயம் இல்லை, அசைவாடுதல் இல்லை, ஆவி இல்லை, ஆராதனை இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மையா என்னால தைரியமா சொல்ல முடியும், உண்மையா என்னால தைரியமா சொல்ல முடியும். எங்க ஊழியத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். பக்கத்துல சண்டையே நடந்துகிட்டு இருந்தாலும் சரி, பக்கத்துல இன்னொருத்த டம்மு டும்முன்னு பாட்டு போட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, நாங்க போடுற ஆராதனையை, நாங்க நடத்துற கன்வென்ஷனையும், நாங்க நடத்துற கூட்டத்தையும் விட்டதா இல்லை. நம்ம என்ன செய்யறோம்னா, எதுக்குயா நமக்கு வம்பு, எதுக்குயா கடவுள் ஏதோ நமக்கும் ஞானத்தை கொடுத்துருக்கிறார். என்ன ஞானம்? என்ன ஞானம்? வெளியில சொல்லாத ஞானமா? பயந்துருக்கிற ஞானமா? கிறிஸ்து எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தாருங்கிறத அறிவிக்காத ஞானமா? ம் அப்படி இருந்தா இருக்கிறதே வேஸ்ட். என்னை பொறுத்தளவுக்கு உண்மையா சொல்லுவேன், அப்படி இருந்தா இருக்கிறதே வேஸ்ட். இவங்க அதனாலதான் சொல்றாங்க, நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும், திருப்பி திருப்பி அந்த வாசனத்தை ஒருக்க மட்டுமே வாசிங்களே, நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாது.
கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்றார்கள்.
பேதுரு கண்ட அற்புதம் எத்தனை, யோவான் கண்ட அற்புதம் எத்தனை, அதை எடுத்து சொன்னாதானே பப்ளிசிட்டி ஆகும். இன்னைக்கு கிறிஸ்தவம் ஒரு ஸ்தாபனம்னா ஸ்தாபனத்துக்கு கீழே என்ன பண்ண முடியுமோ அது மட்டும்தான். ஒரு சபைனா சபைக்குள்ள என்ன பண்ண முடியுமோ அது மட்டும்தான். வெளியே போய் என்ன பேர், எத்தனை பேர் எத்தனை காரியத்தை இன்றைக்கு சபைகளை வளர்ப்பதற்கு, விசுவாசிகளை கூடுவதற்கு, அசை உண்டாக்குவதற்கு செய்கிறாங்க. கொஞ்சம் யோசிங்க, யோசிங்க. உண்மையா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சபைகளை குறைந்து கொண்டே வருகிறது. வேதனையோடு நிற்கிறேன், வேதனையோடு நிற்கிறேன். நான்லாம் இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கிறது ஒரே ஒரு நோக்கம்தான். என்னுடைய வயிறையோ என்னுடைய உடலையோ என்னுடைய பர்சனாலிட்டியோ கூட்டிக் கொள்வதற்காக இந்த ஊழியத்தை ஒரு நாள் பயன்படுத்த மாட்டேன். அன்னைக்கு எப்படி இருந்தோம்னா இன்னைக்கு அப்படித்தான் இருக்கணும், என்னைக்கு அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நாம வளர்கிறோம், நம்மை சார்ந்திருக்கிற சபை வளர்கிறதா? நம்மை சார்ந்திருக்கிற விசுவாச குடும்பங்கள் வளர்கிறார்களா? இதை சபை போதகர்களும் சரியாய் செய்வதில்லை. அன்பை பெற்றுக்கொண்ட, ருசித்த, அனுபவித்துக் கொண்டிருக்கிற விசுவாசிகளும் வெளியில போய் சொல்றதில்லை.
உண்மையா சொல்ல முடியும்? சொல்லல. சொல்லி இருந்தா இன்னைக்கு வருஷத்துக்கு வருஷம் இந்த கிறிஸ்தவம் ஒடுக்கப்பட்டு போயிருக்காது, இந்த கிறிஸ்தவம் தலை குனிய போயிருக்காது. இன்னைக்கு எப்படி இருக்குது? சபையெல்லாம் இருக்குங்க, நிறைய சபையெல்லாம் இருக்கு. ஆனா சபையாவே இருக்கு. சபை வெளியிலிருந்து செயல்படுகிறதற்கு ஆண்டவர் அழைத்ததின் நோக்கத்தை மறந்து போய் உட்கார்ந்து இருக்கிறது. அதான் விஷயம். சபையெல்லாம் கூடுது, சபையெல்லாம் பெருகுது, ஆனா அதுல எல்லாம் சந்தேகம் கிடையாது. ஆனா சபை சபைக்குள்ளேயே வேலை செய்த தவிர சபைக்கு வெளியே போய் வேலை செய்யல. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்தியா முழுவதும் ரட்சிப்புன்னு கூப்பிட்டதுனால தான், வச்சிருக்கனால தான் இந்த மோசஸ் மாரியப்பன் எங்கெல்லாம் போக முடியுமோ, எங்கெல்லாம் சத்தியத்தை அறிவிக்க முடியுமோ போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒவ்வொரு திருச்சபைகளும் ஆசீர்வாதங்களும் ஆராதிக்கிறதற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற நாம நம்ம கண்டிருக்கிறவைகளை, நாம் ருசித்திருக்கிறவைகளை, நாம் கேட்டிருக்கிற சத்தியங்களை, அவருடைய உயிர்த்தெழுதலின் அடையாளங்களை, அவர் உயிரோடு இருந்த நாட்களில் செய்த அற்புதங்களை எத்தனை பேர் போய் சொல்லியிருக்குங்க? சொல்லணும் தாங்க நினைக்கிறேன். என்னால் என்னங்க நடந்துட போகுது, என்னால் என்னங்க நடந்துட போகுது? ஆண்டவர் என்னங்க சொன்னார்? பேதுரு மட்டும் கேட்டால் செய்வேன், யோவான் மட்டும் கேட்டால் செய்வேன், இல்லை மோசஸ் மாரியப்பன் மட்டும் கேட்டால் செய்வேன், அப்படியா சொன்னார்? இல்லை அண்ணாச்சிமாருங்க பெரிய பெரிய ஊழியக்காரங்க இருக்காங்களா, அவங்க பேரை சொல்லி யாரையாவது சொன்னாங்களா? என் நாமத்தினாலே யார் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகுவீர்கள். என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியத்தை செய்வான். இதுல எவர் பேரும் நோட் பண்ணல. ஆனா நமக்குள்ள எப்படி இருக்கு? ஏதோ நம்ம சர்ச்சுக்கு போறோமா, ஏதோ நம்ம காணிக்கை கொடுக்குறோமா, ஏதோ நம்ம வீடு ஆசீர்வாதமா இருக்கு, கர்த்தர் நல்லவர், அவ்வளவுதான். கர்த்தர் நல்லவர் தாங்க. நீங்க ருசிச்சிருக்கிறீங்க, சந்தோஷம் தாங்க. நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, சந்தோஷம் தாங்க. நீங்க ஆசீர்வாதமா இருங்க, சந்தோஷம் தாங்க. அதை வெளியில கொண்டு போகணுமே, கொண்டு போகணும். இன்னைக்கு நிறைய சபைகளில் பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டீன் ஆராதனை, ம் ரொட்டீன் ஆராதனை இருக்கிற மக்களை அப்படியே பிடிச்சி பயமெடுத்து வெளியில போக விடாம வச்சிருக்கிறதுல தான் கவனம் செலுத்துகிற ஊழியக்காரர்கள் பெருகி விட்டார்கள். தைரியங்கமா சொல்லுவேன், பகிரங்கமா சொல்லுவேன், இருக்கிற விசுவாசிகளை பிடிச்சி வைக்கிறவங்க தான் இருக்காங்க. வெளியில போய் இந்த சபையில இது நடந்துச்சு, இந்த ஆண்டவர் இங்க இதை செய்தார் சொல்ல முடியுங்களா? எனக்கு என் மக்கள் இருந்தா போதுங்க, எனக்கு என் ஊழியம் நடந்தா போதுங்க, எனக்கு எனக்குள்ள காணிக்க வந்தா போதுங்க. இந்த நிலைமையிலே போனா கிறிஸ்து எப்படி ஆயிரும் தெரியுமா? எப்படி ஆயிரும் நமக்கே தெரியும். சரி, இருந்தாலும் அவங்க அப்படி சொல்லிட்டு அதோட மட்டும் சும்மா இல்லை, இந்த பயமுறுத்துறவங்களுக்காக ஒரு காரியம் பண்றாங்க பாருங்க. நீங்களும் இன்னைக்கு அதை பண்ணணும். ஒருவேளை நான் சொல்லணும்னு நினைக்கிறேயா, நான் வெளியில போய் கண்டவைகளை கேட்டவைகளை அறிவிக்க முற்படுறேயா, ஆனா எனக்கு பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு, எனக்கு அந்த சூழ்நிலையே இல்லை, அந்த அந்த டைமே இல்லை, அதுக்கெல்லாம் அந்த இடம் வந்து சரியான இடம் இல்லை அப்படின்னு நினைக்கலாம். நினச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. ஒரு காரியத்தை செய்யணும். பேதுரு என்ன செய்யறாருன்னு பாருங்களேன். இருபத்தி ஒன்பது வசனத்தை வாசிங்க, அதே அதிகாரத்தில் அப்போஸ்தலர் நாலு இருபத்தி ஒன்பது.
இப்பொழுதும் கர்த்தாவே,
இப்பொழுதும் கர்த்தாவே
அவர்கள் பயமுறுத்தல்களை
அவர்கள் பயமுறுத்தல்களை, அல்லேலூயா, கேட்குறீங்களா?
உங்களுக்கு ஒருவேளை நான் ஊழியம் செய்யணும் ரொம்ப ஆசைப்படுறேன் பிரதர், ஏதாவது ஒரு பாட்டு போட்டாலே என்னை பிரச்சனை பண்ணுறாங்க பிரதர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏதாவது வசனத்தை சொன்னாலே பிரதர், வசனத்தை ஒட்டினா கூட சண்டைக்கு வர்றான் பிரதர். இருக்கும் இருக்கும் சில நேரங்கள் சூழ்நிலைகள் இருக்கும். கிறிஸ்தவம் அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி சாதாரணமாய் வளர்ந்து விடவில்லை, வளர்க்கவும் முடியாது. ஒவ்வொரு மனிதனும் ரத்தம் சிந்தி மலங்கால் யுத்தம் செய்துதான் வளர்க்க முடியும். சும்மா சாக்கு சொல்லிக்கிட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. என்ன செஞ்சாங்க? அவர்கள் பயமுறுத்துதலை
தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய
கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் நடக்கும்படி செய்யும்,
இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள்.
நீட்டி ஆமென் என்றார்கள். என்ன நடந்துச்சு சொன்ன உடனே?
அவர்கள் ஜெபம் பண்ணின போது
அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைது.
அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது.
இன்னைக்கு நம்ம அப்படியே ஜெபம் பண்றோம், ஆண்டவரே அவன் என்கிட்ட வந்துடக்கூடாதுப்பா, அவன் என்கிட்ட சர்ச்சில் வந்து ஏதாவது பண்ணிடக்கூடாதுப்பா, அப்படி ஜெபம் பண்றோம். ம் அவரும் சரி அவர் நாமத்தை அறிஞ்சிட்டனால கூப்பிட்டவனை காப்பாற்றணுமேங்கிறதுக்காக காப்பாற்றிட்டு போறார். அப்ப என்ன ஆகுது? சபை அவங்க அவங்க இடத்துக்குள்ளே அங்கங்கேயே முடங்கி போய் கிடத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா அவங்க என்ன கேட்டாங்க? பார்க்கிற வியாதி மேல கை வச்சவனே சுகமாகிறது, எல்லாம் நடக்குது, அதவர்கள்லாம் பார்த்து மனம் திரும்புறதுக்கு அனுகிரகம் செய்யும். என்ன செஞ்சார்? ஜெபம் பண்ணி முடித்த பிறகு என்ன நடக்குது? திரும்ப வாசிங்க. ஜெபம் பண்ணி முடித்த போது கூடியிருந்த இடம் அசைந்தது.
அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு
ஆமென். இன்னைக்கு எத்தனை சபையில வெளியிலிருந்து வந்து கூடியிருந்து அந்த இடத்துல கேட்டுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் அசைவாடுக்கு வர்றாங்களா? காரணம் வரமாட்டாங்க. ஏன்னா நம்ம தான் அவங்கள பார்த்து பயப்பட்டுட்டு இருக்கோமே. இன்னும் ஒரு காரியம் சொல்றாரு பாருங்க அதுல. அதுக்கு சபையில என்ன இருக்கணும் முதல்ல? ஆ வாசிங்க, தொடர்ந்து தொடர்ந்து வாசிங்க.
பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள்.
ஆ ஆமென். தைரியமா சொல்லுங்க. சில நேரத்தில் என்கிட்ட இந்த ஊழியத்தை பத்தி கேட்பாங்க, நீங்க அவங்களோட இணைஞ்சுக்கிறீங்களா, இவங்களோட இணைஞ்சுக்கிறீங்களா, அவங்களோட இருக்கீங்களா, இவங்களோட. நான் சொல்ல, யாரோட இணைந்து இருக்கிறத விட நான் கர்த்தரோடு இணைக்கிறேன். ஏன்னா அவரோடு இருந்தா மட்டும்தான் என்னால தைரியமா என்ன செய்ய முடியும், வசனத்தை சொல்ல முடியும்.
ஆமென்.
நம்ம என்ன நின்றோம்? உலக சப்போர்ட்டு, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு, வச்சிருக்கிற ஊழியக்காரனுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு சப்போர்ட், இதுல தான் கவனம், இதுல தான் கவனம். ஹலோ, இதுக்கு பேரா ஊழியம்? இதுக்கு பேரா சபை வளருகிற காரியம்? ஆ? எப்படிங்க பத்து சபை இருக்கிற சபையை கூட்டிட்டு போய் கூட்டம் நடத்துறதா, இல்ல புதுசா சபையை உருவாக்கி கூட்டம் நடத்துறதா சொல்லுங்க? அசைவே இல்லை. அப்படியே போயிட்டு போயிட்டு அழகாக அப்படியே திரும்பி கொண்டு வந்து ஊரில் இறக்கி விட்டு பேசாமல் இருக்க வேண்டியதான். என்ன அசைவு வந்துருது? எத்தனை ஆத்மா புதுசாக வந்துருது? எத்தனை மனுஷர்கள் திருந்தி இருக்காங்க? எத்தனை மனிதர்கள் வருந்தி இருக்காங்க? எத்தனை பேர்?
உண்மையா கஷ்டமா இருக்கு சபைகளை பார்க்கும்போது. பேருக்கு டிவி ஊழியங்கள் வளர்ந்து போச்சு, பேருக்கு கம்ப்யூட்டர் யுகங்கள் வளர்ந்து போச்சு, பேருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறது வளர்ந்து போயிருக்கு. ஆனால் வெளியில எங்கேயாவது போயிருக்காயா? வெளியில எங்கேயாவது போயிருக்கா? போகணும். இன்னைக்கு இதை கேட்கிறவர்கள் ஒவ்வொருவரும் அந்த யோவானும் பேதுருவை போல நான் தைரியமாய் ஜெபித்து நான் கண்டவைகளையும் கேட்டவைகளை அறிவித்து தைரியமாய் தேவ வசனத்தை பிரசங்கிப்பேன். அன்றைக்கு எப்படி சபையில உண்டானதோ அசைவு, அதை போல இன்னைக்கும் இந்த கிறிஸ்தவம் என்றால் ஒரு அசைவு உள்ளது, ஒரு உயிர் உள்ளது, அதற்கு ஒரு வல்லமை உள்ளது என்பதை புரிந்து கொள்ளணும். நம்மளே எப்படி நான் பாடும்போது வல்லமையான ஆவியானவர் என்னில் வந்துவிட்ட காரணத்தினால் பாடிட்டு என்ன பிரதர் என்ன பிரதர் அப்படிங்கிறான். சரி, அவங்க சபைக்குள்ள அது இன்னும் ரெண்டு காரியம் இருந்துச்சு பாருங்க, கொஞ்சம் வாசிக்க கீழே அப்படியே வாசிக்க நல்லா இருக்கும் பாருங்க.
விசுவாசிகளாகிய
விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார்.
திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும்.
இன்னைக்கு இது ரொம்ப சபைக்குள்ள இல்லை, சபைக்குள்ள இல்லை. இன்னைக்கு அதான் பிரச்சனை. ஊழியக்காரர்களும் பிரச்சனை, அந்த ஊழியக்காரர்கள் வைத்திருக்கிற விசுவாசிகளுக்குள்ளும் பிரச்சனை. உண்மையா சொல்ல போனா எந்த சபையிலையாவது நல்ல பாஸ்டர்ஸுக்கும் ஊழியக்காரங்கள் விசுவாசிகளுக்குமே ஒரு ஒரு ஒருமனப்பாடு, ஒரு ஐக்கியங்கள் இருக்கா அப்படின்னா, பாஸ்டர் ஒரு தேதியை சொன்னா அதை மாத்துறதுக்கு ஒரு தேதியை சொல்றதுக்கு ரெண்டு விசுவாசி இருப்பான் அந்த கூட்டத்தில். இல்லையா?
அல்லேலூயா.
எப்படி இருக்கும் ஆசீர்வாதம்? எப்படி இந்த கிறிஸ்தவம் வளரும்? ம், கொஞ்சம் யோசிக்கணும். ஆ சரி, வாசித்துருங்க வசனத்தை. ரொம்ப யோசிக்க வச்சா என்ன யோசிக்க வச்சிருவீங்க ஏதாவது. ஆ, ஒரே இருதயமும்
ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள்.
இருந்தார்கள் ஒருவனாயினும்.
ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும்.
ஆமா, இன்னைக்கு நம்மளால அப்படி இருக்க முடியல. அதனால தான் கிறிஸ்தவம் வளரல. ஊழியக்காரனும் தனக்கு தனக்கு தனக்குங்கிறாங்க, விசுவாசிகளும் தனக்கு தனக்கு தனக்கு. சத்தியத்தை அறிவியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உலகமெங்கிலும் போய் நீங்கள் சுவிசேஷத்தை சொல்லுங்க, பிரசங்கிங்க.
பிரசங்கிங்க.
உங்களுக்குள்ளேயே பிரசங்கிங்கப்பா, உங்க வேலையை மட்டும் பாருங்கப்பான்னு ஊழியக்காரனுக்கும் சொல்லல, விசுவாசிகளுக்கும் சொல்லல. இருக்கீங்களா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிங்க தொடர்ந்து இன்னும் ஒரு வசனத்தை.
ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாக இருந்தது.
ஒருவனாயிலும் ம் சொல்லவில்லை, சகலமும் பொது இருந்தது.
கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாக சாட்சி கொடுத்தார்கள்.
ஆ ஆ ம் ஆமே. நம்மள்ட்ட இன்னைக்கு பலமான சாட்சி இல்ல, சபை வளரல. விசுவாசிகளுக்குள்ள ஒருமனப்பாடு இல்ல, சபை வளரல, வெளியே போகல. ஊழியக்காரர்களுக்குள்ள பயம் இருக்கு, வெளியே போகல. நிச்சயமா சொல்ல முடியும்.
ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சில சபை மக்களுக்குள்ளே இல்லையா, நாங்கள்லாம் அசைவு உண்டாக்குற சபைனா நிச்சயமா கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதித்து இன்னும் அதிகமான அசைவு உங்கள் மூலமாய் தேசத்துக்கு உண்டாகட்டும். ஆனால் நிறைய பேர் எப்படி இருக்காங்க? தனக்கானவைகளை யோசிக்கிறவங்க, தனக்கானவைகளை சிந்திக்கிறவங்க. என்னுடைய சபைக்கு அப்படி ஒரு யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு அப்படி ஒரு ஃபார்ம் பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு, இது என்ன ஆடு மாடாயா? ஆடு மாடா? ஆடு மாடா கூட வெளியே நல்லா மேய விட்டாதாயா இனப்பெருக்கம் நடக்கும். ஒரே தொழுவத்தில் கட்டி போடு, எப்படி நடக்குது? ம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சிந்திங்க சிந்திங்க. ஆனால் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை இல்லை அடையாளங்களே இல்லை, அற்புதங்களே இல்லை, வல்லமையே இல்லை, நம்மளால வெளியே போய் சொல்ல முடியல. ஆனால் நான் சொல்றேன், கிறிஸ்தவம் என்றால் பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் எப்படி இதை பார்க்கணே தெரியலங்க. எப்படி அறிஞ்சிக்க போறாங்கன்னே எனக்கு தெரியல. நீங்கள் மட்டும் வந்து சர்ச்சுக்கு வந்துட்டு, நீங்கள் மட்டும் பாஸ்டரோட சேர்ந்து அப்படி கை தட்டி பாடிட்டு அப்படியே அமைதியாக ஒரு காணிக்கையோ ரெண்டு காணிக்கையோ உங்களால் முடிஞ்ச நேரம் அதிகமாகியும் கொடுத்துட்டு ஒரு அடையாளமே இல்லாமல் செத்து போனால் என்ன நடக்கும்? என்ன இருக்கும்? இந்த ஊழியம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் கிறிஸ்தவம்? அதை கூட பழைய ஏற்பாட்டில் ரொம்ப செவுட்டில் அடித்த மாதிரி ஜோ யோசுவாவின் புத்தகத்தில் ரொம்ப அழகாக கொடுத்து கேட்டிருப்பாங்க. ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்துவே செய்ய சொல்லுவார் பாருங்களேன், நம்மளும் செய்யணும். இன்னைக்கு பின்வர்ற சந்ததிகளுக்கு இயேசு கிறிஸ்துனுடைய காரியங்கள் ரொம்ப தெரியாமல் போயிடும். கம்ப்யூட்டரில் வந்து ஒரு சில காரியங்களை மாடிஃபிகேஷனாக தான் காமிக்க முடியும். சில அற்புதங்களை கண்டதை கேட்டதை நீங்க எடுத்து சொல்ற விதத்துல தான் இருக்கு. உண்மையா சொல்ல போனா ஒரு காரியம் உங்களுக்கு நான் சொல்லட்டுமா பிராக்டிக்கலா? ஸ்பூன்ல சாப்பிட்ற பிள்ளைங்க கம்மியாக தான் சாப்பிடும். அதுவே கையில் எடுத்து ஊட்டி விடுகிற பிள்ளைங்க என்னவா சாப்பிடும்? எப்படியா சாப்பிடும் சொல்லுங்க?
நிறைய சாப்பிடு.
ஸ்பூன்ல சாப்பிட்ற பிள்ளைங்க கம்மியாக சாப்பிடுமா இல்லையா?
ஆமாம்,
ம் அதே கையில் எடுத்து ஊட்டி விடுற பிள்ளைங்க நிறைய சாப்பிடும்.
நிறைய சாப்பிடு.
ஒரு சாப்பாடு ஒரு சாப்பாடு கம்ப்யூட்டரில் வளர்ச்சி நவீனம் யூஸ் பண்ணுறதெல்லாம் உங்களுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கிறதெல்லாம் ஸ்பூனில் சாப்பிட்ற கேஸ் மாதிரி. ஆனால் வெளியில் போய் சத்தியத்தை சொல்கிறவங்கெல்லாம் ஊட்டி விடுறவங்க மாதிரி நிறைய சாப்பிட வைக்கலாம். எடுத்துக்கொள்ளுங்க, யோசுவாவின் புத்தகம் நான்காவது அதிகாரம், அதில் முதல் வசனத்தை கொஞ்சம் லேசாக வாசிங்களேன், நல்லா இருக்கும் பாருங்க.
ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து தீர்ந்த போது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீங்கள் ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக
ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து தீர்ந்த போது யோசுவாவை நோக்கி ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக
ஜனங்களில் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு இங்கே யோர்தானின் நடுவிலே ஆசாரிகளின் கால்கள் நிலையாய் நின்ற இடத்திலே
தெரிந்து கொண்டு யோர்தானின் நடுவிலே ஆசாரியனின் கால்கள் நிலையாய் நின்ற இடத்திலே எடுத்து ம் ம் ஆமென்
பனிரெண்டு கற்களை எடுத்து அவைகளை உங்களோடு கூட அக்கறைக்கு கொண்டு போய் நீங்கள் இன்று இரவில் தங்கும் ஸ்தானத்திலே அவைகளை வையுங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்.
வையுங்கள் என்றார். ஏன் ஏன் வேலை இல்லாம கல்லை ஏன் ஏன் தூக்கிட்டு போக சொன்னாரு? கொஞ்சம் யோசிங்க.
ஏன் வேலை இல்லாம? நல்லா தான் தண்ணியை திறந்து விட்டாரு, அழகா அப்படியே வந்துருச்சு, அழகா வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் என்னத்துக்கு கல்லை தூக்கிட்டு வரணும்? வேலை இல்லாமையா? நாலாவது வசனத்தை வாசிங்க திரும்ப. நாலாவது வசனம் வேற.
அப்போ அப்பொழுது யோசுவா இஸ்ரவேல் புத்திரரில் ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக ஆயத்தப்படுத்த ஆயத்தப்படுத்தியிருந்த பன்னிரண்டு பேரை அழைத்து அவர்களை நீ நோக்கி, நீங்கள் யோர்தானின் மத்தியில் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக கடந்து போய் உங்களுக்குள்ளே ஒரு அடையாளமாய் இருக்கும்படிக்கு
ஆ புத்திரரில் ஆ படுத்தி வைத்திருந்ததன்படி ஆ அழைத்து நோக்கி கடந்து போய் ஆமென் உங்களுக்குள்ளே அடையாளமாய் இருக்கும்படிக்கு
இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்களின் இலக்கத்துக்கு சரியாக உங்களில் ஒவ்வொருவன் ஒவ்வொரு கல்லை தன் தோளின் மேல் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு போங்கள்.
இலக்கத்திற்கு சரியாக ஒவ்வொருவனும் ஒவ்வொரு கல்லை தோளின் மேலே சும. ஆமென். ஆறாவது வசனத்தை வாசிங்க.
நாளை இந்த கற்கள் ஏதென்று உங்கள் பிள்ளைகள் உங்களை கேட்கும் போது.
ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. இயேசு பாருங்க, தெரிஞ்சிருக்கு இந்த பயவுள்ளையெல்லாம் அவனுக்குள்ளேயே சாப்பிட்டுக்கிட்டு அவனுக்குள்ளேயே சம்பாரிச்சுக்கிட்டு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா,
கண்டதையும் கேட்டதையும் சொல்லாம, என் அடையாளத்தை சொல்லாம, எனக்கு ஒரு அடையாளம் போடாம போயிடுவான். அப்படி தானேங்க? ம். ஆனா இங்க ரொம்ப தெளிவா சொல்ற, நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகள், இன்னைக்கு அந்த நிலைமைக்கு வந்துட்டோம் நம்ம, அதனால தான் பிரசங்கம் பண்றேன். எத்தனையோ சத்தியம் இருக்கு, எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு பேச முடியும் என்னால். கொடுக்கறதெல்லாம் சந்தோஷம்தான், கொடுக்கறதெல்லாம் சந்தோஷம்தான். ஆனா இந்த கிறிஸ்தவத்தை அடையாளப்படுத்துவதற்கு, இந்த கிறிஸ்தவம் வெளியே பரம்புவதற்கு, சபைக்குள்ளே மட்டும் கிரியை செய்கிற வீராங்கனைகளாக வீரர்களாக டாம் டூன்னு தவுறது பத்தாது. என்ன செய்யணும்? வெளியில கொண்டு போறதுக்கு, உங்க சந்ததி உண்டாகுவதற்கு, உங்க பின் சந்ததி தெரிந்து கொள்வதற்கு அடையாளம் என்ன செய்யணும்? இருக்கணும். இன்னைக்கு நிறைய சபைக்கு அடையாளமே இல்லை, நிறைய சபைகளுக்கு அடையாளமே இல்லை, இருக்குமான்னு தெரியல. சில பேர் பேசும்போதே சொல்றேன், அவர் இருக்க வரைக்கும் நடக்குங்க, அவருக்கு பின்னாடி என்ன ஆகுமோ? என்கிட்ட கூட சொல்லுவாங்க சில பேர். நான் சொல்வேன், இது கர்த்தர் உண்டாக்கின சபையா இருந்தா நான் உருவாக்குகிற முதங்கள் சரியாக இருக்குமானால், சரியான பாடத்தை சரியான போதனைகளை நடத்தி இருப்பேன்னு சொன்னா நிச்சயமா இந்த சபை நிற்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்றா பாருங்க, திரும்ப வாசிங்க ஆறாவது வசனத்தை. ஆறாவது வசனத்தை.
நாளை இந்த கற்கள் ஏதென்று உங்கள் பிள்ளைகள் உங்களை கேட்கும் போது நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போனதினால் அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறது.
நாளை கேட்கும்போது ஆ பிரிந்து போனதுனாலே ம்
யோர்தானை கடந்து போகிற போது யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போயிற்று.
ம் ம் ஆகையால்
ஆகையால் இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்னைக்கும் நினைப்பூட்டும் அடையாளம் அடையாளம் என்று சொல்லுங்கள் என்றார்.
ம் ஆமென், ஆமென், ஆமென். இன்னைக்கு எத்தனை பேர் இப்படி இதை தீர்மானம் எடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க கிறிஸ்தவர்களா இருக்கிறதும், நீங்க சபைக்கு போறதும், நீங்க சத்தியத்தை கேட்கிறதும் நல்லதுதான். ஆனா உங்க பின் சந்ததிக்கு நினைப்பூட்டுகிற காரியம் என்ன செய்ய போறீங்க? இந்த கிறிஸ்தவத்தை வளர்ப்பதற்கு, ஆவியானவரை கொண்டு சேர்ப்பதற்கு, நற்செய்தியை அறிவிப்பதற்கு கொஞ்சம் யோசிக்கணும். இன்னைக்கு அடையாளங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சிலருடைய ஆணவத்தினால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சிலருக்கு தைரியம் இல்லாமையினால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்களும் நானும் தான் எழும்ப வேண்டும். பேதுருவை போல, யோவானை போல நீங்களும் தான் நீங்களும் நானும் தான் எழும்ப வேண்டும். யோசுவா ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த மனிதனை போல உட்கார்ந்திருக்கிற நேரம் அல்ல, உறங்குகிற நேரம் அல்ல. விழித்துக்கொள் தெபொராவே, விழித்துக்கொள். கர்த்தர் வருகைக்கு முன்பதாக உங்கள் கைகளிலே உங்கள் சந்ததிகளுக்கு முன்பதாகவோ உங்களுக்கு முன்பதாகவோ வைக்கும் வரும்போது கிறிஸ்தவத்திற்காக, என் ஆண்டவருக்காக, என் ஆண்டவர் உண்டாக்கின சபைகளுக்காக, என் ஆண்டவர் உண்டாக்கின சபைகளிலே என்னத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள்? அடையாளம் வேணும். இன்னைக்கு அடையாளம் இல்லாமல் அப்படியே ஏதோ வருஷம் வருஷம் கிறிஸ்துமஸ், ஏதோ வருஷம் வருஷம் ஈஸ்டர், ஏதோ வருஷம் வருஷம் சண்டே, வார வாரம் சண்டே, ஏதோ மாசத்துக்கு ஒரு உபவாச கூட்டம். ஹலோ, நல்லதுதான். நீங்க கேட்டதை, நீங்க கண்டதை, அவருடைய வல்லமையை குறைச்சு அவர் யோர்தானில செய்த அற்புதங்களுக்கு அடையாளம் ஏற்படுத்தினதை போல உங்க சபையில நீங்க பெற்றுக்கொண்ட அடையாளத்தை வைத்து உங்க பகுதியில ஏதாவது செய்யணும். சும்மா அசைவில்லாத ஊழியம் பண்ணக்கூடாது. அசைவில்லாத விசுவாசிகளா இருக்கக்கூடாது. தைரியம் இல்லாத விசுவாசிகளா இருக்கக்கூடாது. தைரியம் இல்லாத ஊழியக்கார இருக்கக்கூடாது. இன்னைக்கு இதை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க? அன்றைக்கு கோத்திரங்களுக்கு அடையாளமாய் கல்களை வைத்ததை போல உங்க குடும்ப கிறிஸ்தவத்தில் வாழ்ந்ததற்கான அடையாளம் இருக்குமா? இல்லை எங்க அப்பா அப்படி வாழ்ந்தாரு, நான் எப்படிங்க அப்படி வாழ்றதுன்னு சொல்ற அளவுக்கு உங்க பிள்ளைகளுக்குள்ள உங்கள் அடையாளங்களை எடுத்து போட போகிறீர்களா? ஊழியக்காரனுக்கும் கடமை இருக்கு, விசுவாசிகளுக்கும் ஊழியக்காரங்களுக்கும் கடமை இருக்கு, எனக்கும் கடமை இருக்கு. அதனால தான் சொல்லியிருக்கேன். கர்த்தர் பார்வைக்கு விடுறேன். கர்த்தர் உங்களுக்கு நியாயம் தீர்ப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரே உங்களுக்கு அந்த கவலையை கொடுத்து, பாரத்தை கொடுத்து, சபை வளர்வதற்கு, கிறிஸ்தவம் வளர்வதற்கு, சமுதாயத்தில் கிறிஸ்தவன் தான் மெஜாரிட்டின்னு சொல்றதுக்கு ஆண்டவர் நம்மை ஒவ்வொருவரையும் பயன்படுத்த இப்பொழுதும் கூட ஜெபம் செய்வோம். எல்லாரும் எழும்பி நிற்போம். எல்லாரும் எழும்பி நிற்போம். என் தேச எல்லை எங்கும் அப்பா நீ ஆள வேண்டும். அன்னைக்கு எப்படி யோசுவா கிட்ட நீங்க சொன்னீங்களோ, எப்பா பின் வருகிற சந்ததி மறந்து போகும், உன் பிள்ளைங்க மறந்து போகும், ஆகையினால இது இந்த கல் எதுக்குன்னா, இந்த கல் நட்டு வச்சிருக்கிற இடத்தின் வழியா வனாந்தரத்தை போல இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தேவன் பாதையை உண்டு பண்ணி நாற்பதாயிரத்தை கடக்க வச்சார்னு தெரியணும். அதற்கு பின்னாடி அந்த தண்ணீர் அந்த இடத்திற்கு சேர்ந்ததுன்னு தெரியணும். ஒரு அருமையான அடையாளத்தை சொல்ல வைக்கும்படி வைத்தீங்களே, அது இந்நாள் வரைக்கும் அப்படியே இருக்குன்னா கேள்விப்படுறையா.
சொல்லுங்க, எல்லா பேரும் என்னை மீட்டெடுத்ததற்கு, என்னை பிரித்தெடுத்ததற்கு, என்னை உருவாக்கினதற்கு, எனக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை கொடுத்ததுக்கு, எனக்கு ஒரு பிஸ்னஸ் கொடுத்ததுக்கு, எனக்கு ஒரு சபை கொடுத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கு. நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த தேசத்தில் கிறிஸ்தவ வளர்ச்சிக்காக, சபைகள் வளர்ச்சிக்காக, சத்தியம் வளருவதற்காக, சத்தியம் அறிவிக்கப்படுவதற்காக எஜமானுடைய பணியை செய்யணும்னு சொல்லி தீர்மானம் எடுங்க. எனக்குன்னு உள்ளதை மட்டுமே யோசிக்கிறதை விட்டுட்டு இந்த உலகம் முழுவதும் நற்செய்தி அறிவிக்கணும் கடமைன்னு சொன்ன ஆண்டவர் சத்தியத்தை இவ்வளவு சாட்சிகளோடு கேட்டிருக்கேன், நான் செய்வேன் தீர்மானம் எடுங்க. அப்படி தீர்மானம் எடுக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நான் விசுவாசிக்கிறேன், நிச்சயமா ஒரு சில குடும்பங்கள் அப்படியெல்லாம் தீர்மானித்ததுனால தான் இந்த ஊழியத்துக்கெல்லாம் மாதாந்திர காணிக்கைகளை அனுப்புறீங்க. ஆனால் இன்னும் காணிக்கை அனுப்புறது மட்டும் நம்முடைய பங்கு இல்லை, சபைக்கு ஒழுங்கா போறது மட்டும் நம்முடைய பங்கு இல்லை, வெளியில இருக்கிறவங்களை கொண்டு வரணும். புதிய சபைகள், புதிய சபைகள், கால் மிதிக்கிற தேசமெல்லாம் கர்த்தருக்கு என்ன செய்யணும்?
சொந்தம்.
சொந்தமாகணும். நீங்கள் நானும் சொந்தம்னு சொல்லிக்கிறது மட்டும் இல்லை, எல்லாரையும் சொந்தம்னு சொல்ல வைக்கணும். அதுதான் நீங்க பிறந்ததுக்கு, கிறிஸ்தவனா வாழ்கிறதுக்கு ஒரு அடையாளம். கேட்டவங்க, பார்த்து கொண்டிருக்கிறவங்க எல்லாருக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவர் உங்களுக்குள்ள கிறிஸ்துவை குறித்து, சபைகளை குறித்து, ஊழியங்களை குறித்த பாரத்தை தருவாராக. ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, எனக்குள்ளே இருந்த பாரத்தை எனக்கு நீர் உணர்த்ததன்படி யாருடைய முறத்தையோ நிறத்தையோ பார்க்காம, இந்த இடத்தின் சூழ்நிலைகளையோ பார்க்காம வைத்திருக்கிறேன். இந்த சபையில் எப்படி ஒரு தீர்மானத்தோடு இந்த ஊழியத்தை செய்யும் போதுதான் என் பிள்ளைகளுக்கு தேவையானதை, இந்த ஊழியத்திற்கு தேவையானதை, எனக்கு தேவையானதை அநேக ஜனங்களை எழுப்பி கொடுத்து நீர் கொடுக்க வைக்கிறேன். அப்படியே இன்றைக்கு இதுவரையிலும் செய்தது மட்டுமல்லாமல் இனியும் செய்வேன் என்று தீர்மானம் எடுக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி, அவர்கள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு முடிவுகளிலும் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் என்று சொல்கிறபடி ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ் பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.